ஆயிரக்கணக்கான வருஷங்களா நம்மளை பல ராஜாக்கள் மாறி மாறி ஆண்டுட்டு இருந்தாங்க. யாரு அடுத்த ராஜான்னு முடிவெடுக்கிறதுல ஒருபோதும் மக்கள் கருத்தை பத்தி அவங்க யோசிச்சதே இல்லை. அவங்க முடிவு பண்றவங்க தான் மந்திரிகள், அவங்க சொல்றது தான் சட்டம், மக்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் 200 வருஷத்துக்கு பிரிட்டிஷ் அடிமை காலம். அவங்க சொல்றது தான் ரூல், அவங்க சொல்றவங்க தான் கவர்னர்ஸ் அண்ட் வைஸ்ராய்ஸ். பல பேரோட ரத்தத்திலையும் கஷ்டத்திலையும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அதுக்கப்புறமும் எப்படி நாட்டை கவர்ன் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். 1950 டாக்டர் BR Ambedkar மூலமாக நம்ம நாட்டுக்கு கிடைச்ச முதல் வரம் தான் ஓட்டிங். மக்களையும் நாட்டையும் யார் ஆளணும்னு அவங்க அவங்களோட பொறப்பாலேயோ ஏதோ சிலவங்களோட கருத்துக்கள் மூலமாவோ முடிவெடுக்கப்படக்கூடாது. அது மக்களால் மட்டுமே முடிவெடுக்கப்பட வேண்டும். ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் இல்லாமல், 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்கும் இந்த பவர் வந்து சேர்ந்தது. இதுதான் Democracy. அங்கிருந்து தான் நமக்கு நம்மளை ஆளும் தலைவர்களை சூஸ் பண்ணுற முதல் வாய்ப்பு கிடைச்சிது. இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்ச இந்த பவரை பலர் யூஸ் பண்ணுற